அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன் நான், இந்தப்பா இதை வச்சுக்கப்பா, ஸோ இதெல்லாம் தொல்லைங்க, செல்லு அரிச்சிடுது நம்மளை, விட மாட்டேது. மீதியெல்லாம் என்னை பற்றி சொல்லுவாங்க, நான் நடிச்சேன்னா வில்லன் இருக்கார் அவர் குடும்பத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இவரை பற்றி குடும்பத்தெல்லாம் கெடுக்கிறது இல்லை, குடும்பத்தை கொலை பண்ணிடுவார், அவ்வளோதான். இதான் வித்தியாசம் எனக்கும் எங்களுக்கு வந்து எனக்கும். பட் ஸ்டில் இதை இவர் கூட இப்போ வில்லனா பண்ணியிருக்காரு. அவர் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக இவர் தான் யங் யூத் வில்லன். ஏன்னா நான்லாம் ரொம்ப ப்ரொமோஷன் வாங்கி ரொம்ப தூரத்துக்கு போயிட்டேன். நான்லாம் இப்போ ஆர்டர் பண்ணுறதோட சரி, டா இப்போ எவ்வளோ கொலை பண்ணு, இந்த குடும்பத்தை கெடு அப்படின்னு ஆகிட்டேன். ஏன்னா நம்மளால் முடியல. இன்னும் கொஞ்சம் தீனா இருக்கார் போல இருக்கு, இன்னும் கொஞ்சம் போய் அவரே போய் கொள்கிற அளவில் இருக்காருன்னு நினைக்கிறேன். But any I really appreciate. நம்ம ஏன்னா சில பேர் முகத்தை பார்க்கும்போது நல்ல விஷயத்துக்கு கூப்பிட மாட்டாங்க பொதுவாகவே. ஏன்னா அச்சமில்லை அச்சமில்லை படம் பண்ணும்போது டைரக்டர் கேபி சார்கிட்ட போய் நான் எப்பயுமே அட்வான்ஸ் வாங்குறது அவர்கிட்ட வாங்குவேன். பணம் தர மாட்டாங்க, இருந்தால் கூட அவர்கிட்ட தான் போய் வாங்குவேன். சண்டை போட்டாவது வாங்கிடுவேன். அது ஒரு ஒரு எனக்கு ஒரு ப்ராக்டிஸ். நான் ஃபஸ்ட்டு படம் மன்மதிலேருந்து அவரோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன் நான், இந்தப்பா இதை வச்சுக்கப்பா, ஸோ இதெல்லாம் தொல்லைங்க, செல்லு அரிச்சிடுது நம்மளை, விட மாட்டேது. அப்போ பாலச்சந்தர் சார்கிட்ட போய் தான் எப்பயும் ஃபஸ்ட்டு படம் வாங்குறது எனக்கு. அது ஒரு பழக்கம். அவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன். அப்போ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இவங்க எல்லாருமே சேர்ந்தாலும் சரி, அந்த படத்தை பற்றி ஆகா ஓஹோ ஓஹோ ஓஹோன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை இப்போவே ட்ரைலரில் பார்த்தாலே ஆகா ஓஹோ ஆகா ஓஹோன்னு சொல்லும் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும். தமிழ் மக்கள் தயவுசெய்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள். இதை இந்த ஓடிடியில் போடுறான், அதில் போடுறான், இதில் போடுறான், அதெல்லாம் அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு விற்று விற்று வரணும் தெரியுமா? அதுக்கு தயவுசெய்து அவங்களுடைய சிக்கலை வந்து நீங்களும் அந்த சிக்கலை எடுத்துக்கோங்க. எடுத்து தமிழ் வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரி தமிழ் படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போதும், அதுவாக ஓடிடும் கழுதை. போய் பார்த்தா பெரிய படம்லாம் போய் பார்த்தேன் நான். ஒரு படம் போய் பார்த்தா மொத்தம் ஒரு 100 பேர் இருக்காங்க. 5000 பேர் உட்கார வேண்டிய இடத்துல 100 பேர் இருந்தால் எனக்கு பயம் வருமோ வராதா? ஐயோ நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்குமே இந்த பக்கம்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாரையுமே வாழ்த்துறேன். எனக்கு பேர் வந்து ஒருவேளை உதட்டளவில் மறந்திருக்கலாம், உள்ளத்தளவில் மறக்கவில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.